Hello friends, இன்னைக்கு கூட உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் இன்றைக்கும் நம்மளுக்கு அருமையான வாக்குத்தத்தத்தை அவர் வைத்திருக்கிறார். அது என்னவென்று பார்ப்போமா? அப்போஸ்தலர் 2:28 நம்ம வாசிக்கிறோம். உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினாலே நிரப்புவீர் என்று அந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். உண்மையிலே இன்றைக்கும் ஆண்டவர் அவருடைய சன்னிதானத்தில் இருக்கிற சந்தோஷத்தினால் அவர் நம்மளை நிரப்பி வழி நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் தருகிற சந்தோஷம் அது நிரந்தரமானது. இந்த உலகம் தருகிற சந்தோஷத்தை போல இல்லை. அது தற்காலிகமான சந்தோஷம்தான். ஒரு நாள்ல அது மறைந்து போகும், ஒரு நாள் அது வாடி போயிடும். ஆனால் ஆண்டவர் தருகிற சந்தோஷம் எப்பொழுதும் நம்மளோடு நிலைத்திருக்கிறதா காணப்படுது. நம்ம எல்லாரும் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருப்பீங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருப்பீங்க. நம்ம எல்லார்கிட்டையும் வாகனங்கள் இருக்கும். நிறையா பைக்ஸ் வச்சுருக்கலாம், கார்ஸ் வச்சுருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையும் அந்த வாகனங்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நம்ம அந்த வாகனங்கள் அநேக நேரத்தில் யூஸ் பண்ணுறோம். ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஸ்கூல்ஸ்க்கு போகிறோம், மற்ற வேலைக்கெலாம் போயிட்டு வரோம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட டைம் அதை நம்ம சர்வீஸ்க்கு விடும்போது தான் அந்த பைக்கில் என்னென்ன ஃபால்ஸ்லாம் வந்திருக்குது, என்ன ஆயில் லீக்கேஜஸ்லாம் இருக்குது, எங்கே ஒயர் கட் ஆகிருக்குது, எந்த இடத்துல செயின் லூஸாக இருக்குதுன்னு சொல்லி அந்த மெக்கானிக்கால் கண்டுபிடிக்க முடியும். அதை நம்ம கூடவே வீட்டுக்குள்ளேயே நம்ம அதை வைத்திருக்கும் போது அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த பைக்குக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தங்க இருக்கிறாங்க. அந்த மெக்கானிக் அந்த பைக்கை சோதனை செய்யும் போது மாத்திரம்தான் அதில் என்னென்ன ஃபால்ஸ் இருக்குது, என்னென்ன பழுது பார்க்க வேண்டியது இருக்குது, எல்லாவற்றையும் அவங்க ஃபிகர் அவுட் பண்ண முடியும். அப்போ தான் அதை அவங்க சரி செய்ய முடியும். அண்ட் நம்முடைய பைக், நம்முடைய வாகனங்கள் எது நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதை திருப்பி பழைய நிலைமைக்கு வரும். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா போக ஆரம்பிக்கும். அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையும். நம்ம நிறைய இடத்துல வேலை செய்கிறோம், நம்ம கூட நிறைய பேர் பழகுறாங்க, அநேக இடத்துக்கு நம்ம போயிட்டு வரோம். நம்மளுக்கே தெரியாமல் நம்ம காதுகளில் நம்ம கேட்கிற காரியங்கள், நம்முடைய கண்கள் சில காரியத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கே தெரியாமல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட அநேக பாவங்களும் தேவையில்லாத காரியங்களும் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரதை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அது நம்மளால் அவ்வளோ சீக்கிரத்தில் அதை சரி பண்ண முடியுமா, அதுலேருந்து வெளியே வர முடியுமா அப்படின்னு கேட்டேன்னா அது கொஞ்சம் கஷ்டமான காரியமாக தான் இருக்குது. ஆனால் அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய சன்னிதானத்தில் போய், ஆண்டவரே எனக்கே தெரியாமல் என்ன அறியாமல் இந்த பாவம் எனக்குள்ளாய் வந்துருச்சு, என்ன அறியாமல் என் சிந்தனை இதை யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு, என்ன அறியாமல் என் காதுகளில் இதெல்லாம் நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன், என்ன அறியாமல் என் வாய் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சு, என்ன அறியாமல் என் கால்கள் தவறான இடங்களுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நம்ம அதை அறிக்கை செய்யும் போது ஆண்டவர் அது ஒவ்வொன்றாய் கேட்டு எல்லாவற்றையும் சரி செய்து நம்முடைய வாழ்க்கையை அவருடைய சந்தோஷத்தினால நிரப்புகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அது போல தான் இன்றைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கே தெரியாமல் அநேக பாவங்களோ தேவையில்லாத காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை சூழ்ந்திருக்கலாம், இருள் போல சூழ்ந்து உங்களை மூடிக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போய் நேரம் செலவிட்டு அவரோடு பேசும்போது, அவர்கிட்ட உங்களுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நீங்கள் ஓப்பனாக சொல்லும் போது ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் ஜெபத்தை அவர் கேட்டு துக்கமாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை அவர் சந்தோஷத்தினால் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார்.
இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்தில் கூட பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்கிற எல்லா ப்ரேயர் டவர்ஸ்லையும் சேப்பல் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேக ஜனங்கள் வந்து ஜெபம் செய்கிறத பார்க்க முடியும். அந்த இடத்துல வந்து நிறைய யாரும் பாடல் பாடி அவங்கள லீட் பண்ண மாட்டாங்க, பைபிள் வாசிக்க சொல்லி அவங்கள லீட் பண்ண மாட்டாங்க. இப்படி ஜெபம் பண்ணுங்க, முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்கே யாருமே அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறதை நம்ம பார்க்கவே முடியாது. அந்த ஸ்தலத்தை எதுக்கென்று நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கோம்னு நீங்கள் பார்க்கும்போது அநேக ஜனங்கள் கண்ணீரோடு பாவத்தோடு அவங்க சூழ்நிலையில பலவற்றை இழந்து போய் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம சில தேவையோடு வந்து அவங்க ஆண்டவர்கிட்ட சைலண்டா அந்த ரூம்ல எந்த மியூசிக்கும் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஜெப சத்தத்தை மட்டும்தான் நீங்க கேட்க முடியும். அநேக பேர் வந்து கண்ணீரோடு ஜெபிப்பாங்க, முட்டி போட்டு ஜெபிப்பாங்க. ஆண்டவரும் அவங்களும் மாத்திரம்தான் அந்த நேரத்துல இடைப்படுறதை நம்ம பார்க்க முடியும். நாங்கள் சில நேரம் போய் அந்த ஹாலில் விசிட் பண்ணும் போதெல்லாம் எத்தனையோ பேர் பக்கத்துல யார் வராங்கன்னு தெரியாம கூட வந்து கண்களை மூடி அவ்வளோ அழுது ஆண்டவர்கிட்ட அவங்களுடைய வேண்டுதலை சொல்றதை பார்க்க முடியும். அவங்க பாவ மன்னிப்பு அவங்க கேட்கிறத பார்க்க முடியும். அவங்க ஆண்டவருக்கு விரோதமா செய்த சில காரியங்களை சொல்லி அழுவாங்க. ஆண்டவரே, உமக்கு விரோதமா நான் இதை செஞ்சுட்டேன், என்னை இப்போ சுத்திகரியும் ஆண்டவரே, இப்போ என்னை சொஸ்தமாக்கும் ஆண்டவரேன்னு கத்தி அவங்க அழுறதை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஜெபத்தை அவங்க அந்த சன்னிதானத்துல நின்று அவங்க செய்யும் போது அப்படிப்பட்ட ஜெபத்தை ஆண்டவர் அதை கேட்டு அந்த நேரத்திலேயே அவங்கள வந்து சந்தோஷத்தால அவர் நிரப்புகிறத நம்ம கண்கூடாய் பார்க்க முடியும். இன்றைக்கு கூட நீங்களும் அந்த சூழ்நிலையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட இன்றைக்கே கேளுங்க, ஆண்டவரே, உமக்கு விரோதமா எத்தனையோ பாவங்களை நான் செய்துட்டேன், உமக்கு தெரியாம இந்த காரியத்தெல்லாம் நான் பண்ணிட்டேன், என் கண்கள் தவறான இதை பார்த்துருச்சு, என் கைகள் தவறான காரியங்களை செய்து, என் கால்கள் தவறான இடத்திற்கு நடந்து போகுது அப்படின்னு சொல்லி நீங்க இன்றைக்கு அவருடைய சன்னிதானத்துல நீங்க அறிக்கை செய்யும் போது ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்டு அவர் சன்னிதானத்துல உள்ள சந்தோஷத்தினால் இன்றைக்கு அவர் நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவர் தருகிற சந்தோஷம் நிரந்தரமானது. எப்பொழுதும் நம்ம வாழ்க்கையில அது நம்மளுக்கு உதவுகிற ஒரு காரியமா இருக்குது. இன்றைக்கும் கூட அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரை பார்த்து இந்த பாடலை பாடி அவரை ஆராதிப்போமா? அவர் சமூகமின் சந்தோஷமே, அது நிறைவான சந்தோஷமே. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே, ஆனந்தம் பேரானந்தமே. அவர் சமூகமின் சந்தோஷமே, அது நிறைவான சந்தோஷமே. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே, ஆனந்தம் பேரானந்தமே.
ஆனந்தமே. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே, ஆனந்தம் பேரானந்தமே. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அப்பா, இந்த நிகழ்ச்சியை என்ன சிச்சுவேஷனில் அவங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க என்று எனக்கு தெரியாது ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களுடைய இருதயத்தை அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறீங்க. எங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க என்ன துக்கத்தோடு என்ன வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்தாலும் சரி ஆண்டவரே, இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்தில் உள்ள சந்தோஷத்தினால் அவங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா, எல்லா கண்ணீரையும் இப்பொழுதே துடைத்தரலாம் ஆண்டவரே. அப்பா, சந்தோஷத்தினால நிரம்பி இருக்கட்டும் ஆண்டவரே. குடும்பமாய் அப்பா சந்தோஷத்தினால நிரம்பி இருக்க காண செய்யும் ஆண்டவரே. அந்த கிருபையை இன்னைக்கே தாங்க ஆண்டவரே. எல்லா துக்கமும், எல்லா அப்பா, எல்லா தோல்விகளும், எல்லா ஏமாற்றங்களும் இன்றைக்கே அகன்று போகட்டும் ஆண்டவரே. குடும்பத்துல எப்பொழுதும் உம்முடைய சந்தோஷம் நிலை நிற்கட்டும் ஆண்டவரே. அதன்படியாக நீங்க செய்ய போறதற்காக நன்றி. இந்த ஆசீர்வாதங்களால இன்றைக்கே நிரப்புங்க. சந்தோஷமாய் வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.